வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். வக்ஃபு திருத்தச் சட்டம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீதி கிடைக்கச் செய்வதற்காகவே வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். தமிழகத்தில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் மக்களை திசை திருப்பும் பணியை மட்டுமே திமுக அரசு செய்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 16 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். வக்ஃபு திருத்தச் சட்டம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் திரு சஞ்சீவ் குமார், திரு KV Viswanathan ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வருகிறது. நாடாளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ள இந்த திருத்தச் சட்டத்தை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் மனு தாக்கல் செய்துள்ளன. அதே நேரத்தில் மத்திய அரசும் கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீதி கிடைக்கச் செய்வதற்காகவே வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் முனம்பம் பகுதியில் மக்கள் நீண்டகாலமாக வசித்து வரும் இடம் தங்களுக்கு சொந்தமானது என வக்ஃபு வாரியம் உரிமை கோரியதை எதிர்த்து போராட்டம் நடத்தி வருபவர்களை சந்தித்து பேசிய அவர், இந்த பிரச்சினைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தீர்வு காண்பார் என்று உறுதியளித்தார். மதச்சார்பற்ற நாடான இந்தியாவில் அனைத்து தரப்பினரையும் சமமாக கருதும் சட்டங்கள் தேவை என்றும் அவர் கூறினார். அந்த வகையில்தான் வக்ஃபு வாரியத்திற்கு அளவற்ற அதிகாரம் வழங்கி வந்த சட்டத்தை தற்போது மாற்றியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளையில் மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அல்ல என்றும் வக்ஃபு சொத்துக்களை முறைப்படுத்துவதற்காகத்தான் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். உணவுப் பொருள் விநியோகம் மற்றும் சரக்கு போக்குவரத்து துறையில் வேலைவாய்ப்புகளை வலுப்படுத்தும் நோக்கில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தனியார் உணவுப் பொருள் விநியோக அமைப்புடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, இணையமைச்சர் செல்வி ஷோபா கரந்தலாஜே ஆகியோர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்போது பேசிய திரு மன்சுக் மாண்டவியா, தேசிய வேலைவாய்ப்பு சேவை இணையதளம் நாடு முழுவதும் உள்ள வேலை தேடுவோரையும் வேலை வழங்குவோரையும் இணைக்கும் தளமாக உள்ளது என்று கூறினார். கடந்த ஜனவரி மாத நிலவரப்படி 1 கோடியே 25 லட்சத்திற்கும் அதிகமான வேலை தேடுவோரும் வேலை வழங்குவோர் 40 லட்சம் பேரும் இந்த இணையதளத்தில் பதிவு செய்திருப்பதாக அவர் கூறினார். தற்போது கையெழுத்தாகியுள்ள ஒப்பந்தம் லட்சக்கணக்கான அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு அவர்களது இருப்பிடம் சார்ந்த வேலைவாய்ப்பை அணுக உதவிகரமாக இருக்கும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இக்கூட்டத்தில் தமிழகத்தில் உயர்கல்வியை மேம்படுத்துவது உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படவுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநாட்டில் பேசிய அவர், விவசாயிகளின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கான அனைத்து வசதிகளையும் அரசு செய்து வருவதாக கூறினார். விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் உட்பட திமுக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் அவர் எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் மக்களை திசை திருப்பும் பணியை மட்டுமே திமுக அரசு செய்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசுக்கு எதிரான மக்களின் அதிருப்தியை மறைப்பதற்காகவே நீட் தேர்வு, GST, மாநில சுயாட்சி பிரச்சினைகளை எழுப்புவதாக குற்றம் சாட்டினார். நஷ்டத்தில் இயங்கி வரும் அரசு போக்குவரத்து கழகங்களை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மாநிலத்தில் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். சிறு தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசின் பிரதமரின் முத்ரா கடனுதவி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் விருதுநகர் மாவட்டத்தில் 450 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வழங்கப்பட்டிருப்பதாக மாவட்ட முன்னோடி வங்கியின் மேலாளர் திரு பாண்டிசெல்வன் தெரிவித்துள்ளார்.
நமது மாவட்டத்தில் வந்து தொழில் முனைவோர்களை அதிகமாக ஊக்குவிக்கணுன்ற நோக்கத்தில் மத்திய அரசின் திட்டமான முத்ரா கடன் திட்டங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு வரோம். நடப்பு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 45,431 நபர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 459 கோடி வந்து கடன் வந்து வழங்கியிருக்கோம். முத்ரா கடன் வந்து மூன்று பிரிவுகளாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அது சிசு, கிஷோர், தருண். இந்த சிசு கடன் என்பது 50,000 வரைக்கும் உள்ள கடனும், கிஷோர் என்றது 50லேருந்து 5 லட்சம் உள்ள கடன் தொகையும், தருண் கேட்டகரி வந்து 5லேருந்து 10 லட்சம் உள்ள கடன் திட்டங்களும் நம்ம இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தியிருக்கோம். நடப்பு நிதியாண்டில் வந்து தருண் பிளஸ்ன்ற ஒரு கேட்டகரியை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னா 10 லட்சம் வரைக்கும் தொழில் கடன் வாங்கினவங்க மேலும் அதிகமாக தொழிலை விரிவுபடுத்தவும் தருண் பிளஸ்ன்ற ஒரு கேட்டகரி இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 20 லட்சம் வரைக்கும் கடன் வங்கிகள் மூலியமா வழங்கப்பட்டு வருகிறது. முத்ரா கடன் வழங்கும் முறை வந்து வங்கிகள் மூலியமாக எளிமையாக்கவும் மற்றும் விரைவாக கடன் வழங்கும் முறையையும் நம்ம அனைத்து வங்கியாளர்களுக்கும் வங்கியாளர்களின் கூட்டத்தின் மூலமா அறிவுறுத்தியிருக்கோம்.
பிணை உத்தரவாதமின்றி கிடைக்கும் இந்த கடனுதவி தங்களது தொழிலை மேம்படுத்திக் கொள்ள பேருதவியாக உள்ளது என்று பயனாளி தெரிவித்தார்.
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. விருதுநகரில் two wheeler mechanic work shop வச்சிருக்கேன். இந்த முத்ரா திட்டம் எந்த சூரிட்டியுமே இல்லாமல் முத முத 10,000 ரூபா லோன் வாங்கினேன். 50,000 மாதிரி, அப்புறம் 1 லட்சம் ஆச்சு. 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி இன்னைக்கு நம்ம சொந்தமாக கடை வச்சு நம்ம அந்த பசங்களுக்குலாம் எல்லாம் நம்ம தொழில் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய லெவலில் வளர்ந்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு பிரதமரோட முத்ரா வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கு. என்னை மாதிரி தொழில் வளர்ச்சியில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இது எல்லாரும் கண்டிப்பாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன்.
இருவரிச் செய்திகள். காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிரான ராணுவ தாக்குதலை தீவிரப்படுத்தப் போவதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். தெற்கு சூடானில் நடைபெற்று வரும் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமென ஐநா நிவாரண அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மத்திய கலாச்சார அமைச்சகத்துடன் இணைந்து சர்வதேச பௌத்த கூட்டமைப்பு அருணாச்சல பிரதேச மாநிலம் நம்சாயில் இம்மாதம் 21, 22 ஆகிய தேதிகளில் 2 நாள் சர்வதேச மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மராட்டி சர்வதேச திரைப்பட விழா இம்மாதம் 21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறும் என அம்மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு ஆஷிஷ் ஷேலார் தெரிவித்துள்ளார். தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த ஒரு பயணியிடமிருந்து 75 கோடி ரூபாய் மதிப்பிலான 7.5 கிலோ போதைப் பொருளை வருவாய் புலனாய்வுத் துறையினர் பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பேரிடரை எதிர்கொள்வதற்காக புதிதாக வாங்கப்பட்ட உபகரணங்களை ஆட்சியர் திரு இளம்பகவத் நேற்று ஆய்வு செய்தார். நெல்லை மண்டல அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் டிஜிட்டல் முறையில் பணப்பரிவர்த்தனை செய்து பயணச்சீட்டு பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு முகாமில் ஆட்சியர் திருமதி சந்திரகலா 173 மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டைகளை வழங்கினார். கரூர் அருகே அஸ்திவாரம் தோண்டும் பணியின் போது அருகிலிருந்த வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து நேரிட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இரண்டு பேரை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே சட்டவிரோதமாக வீட்டில் தயாரிக்கப்பட்ட நாட்டு வெடிகுண்டு வெடித்து ஒருவர் படுகாயமடைந்தது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் இன்றும் நாளையும் 2 நாள் சர்வதேச யோகா மருத்துவ மாநாடு மற்றும் கண்காட்சி நடைபெறுகிறது. விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 16 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றது. சண்டிகரில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 111 ரன் எடுத்தது. 112 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா அணி 15.1 ஓவரிலேயே 95 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி தில்லியில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சுருச்சி சிங் தங்கப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வக்ஃப் திருத்தச் சட்டம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீதி கிடைக்கச் செய்வதற்காகவே வக்ஃப் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். தமிழகத்தில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் மக்களை திசை திருப்பும் பணியை மட்டுமே திமுக அரசு செய்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 16 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.